ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. பிப்ரவரி 8ஆம் தேதி சனிக்கிழமை, பொதுக்காலம் 4ஆம் வாரம். புனித ஜெரோம் எமிலியானி, புனித ஜோசபின் பாக்ரிதா கன்னி நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய இறைவார்த்தை ஆண்டவரின் இரக்கம் நிறைந்த இதயத்தை வெளிப்படுத்துகின்றது. இந்த இரக்கம் இறைவன் மக்கள் மீது கொண்டுள்ள பாசத்தின் அடையாளம். நற்செய்தியிலே மக்கள் கூட்டம் ஆண்டவரை காண்பதற்காக அவரை துரத்தி பின்தொடர்ந்தது. ஆண்டவர் மக்கள் மீது பரிவும் இரக்கமும் கொள்கிறார். ஏன் மக்கள் இறைமகனை விடாமல் துரத்துகிறார்கள்? இதற்கு பதில் ஆண்டவர் அவர்கள் மீது கொண்டுள்ள நெருக்கமான அன்பின் உறவும் வாழ்வளிக்கும் அவரின் வார்த்தைகளுமே. இந்த வாழ்விலே இந்த நெருக்கமான உறவு ஆண்டவரிடம் நமக்கு இருக்கின்றதா? அவரின் வார்த்தையில் நம்பிக்கை இருக்கிறதா? சிந்திப்போம். எனவே எப்பொழுதும் நாம் அவரின் அன்பிலும் அவரின் வார்த்தையிலும் முழு மன நிறைவான வாழ்க்கையை நடத்துவோம்.